வணக்கம் நண்பர்களே, இன்றைய தகவல் பார்த்திங்கன்னா வாழை இலையின் மருத்துவ குணங்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. அந்த காலத்தில் வெகு தூரம் பயணம் மேற்கொள்ளக்கூடிய கிராமப்புறத்துலேருந்து நண்பர்கள் நகரப்புறம் சார்ந்தோ அல்லது அவங்க தயாரிக்கக்கூடிய விவசாய பொருட்களை விற்பனைக்கு சந்தைக்கு கொண்டு போகும் பொழுது வாழை இலையில தான் சாதம் வச்சு கட்டிட்டு போவாங்க. குறிப்பாக கோவில் குளத்துக்கு போகும்போது புளி சாதத்தை, அதை கட்டிச்சோறுன்னு சொல்லுவாங்க, இலையில வச்சு கட்டி எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு நாள் முதல் ரெண்டு நாள் வரைக்கும் கெடாது. குறிப்பாக வாசனை வந்து அதிகரிக்கும் வாழை இலையில் மட்டும். நீங்கள் இப்போ கூட டவுட்டுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளி புரோட்டான்னு சொல்லி வாழை இலையில புரோட்டா வச்சு ஆம்லேட்டை வச்சு குழம்ப ஊற்றி சால்னா ஊற்றி மடக்கி கல் மேலே வச்சு கொதிக்க வச்சு வேக அடித்து கொடுப்பாங்க. அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஸ்மெல் எப்படி இருக்குன்னு. அதே இதில் கட்டிச்சோறு, அதை புளி சாதமோ எந்த எலுமிச்சை சாதமோ எது வேணாலும் கட்டிட்டு அதை ஒரு மணி நேரம் ஒரு நாள் கழித்து ஓப்பன் பண்ணி தின்னுங்க. அதோடைய ஸ்மெல்லு வேறு லெவலில் இருக்கும், டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். அது இல்லாமல் நோயின்றி அந்த காலத்தில் வாழ்ந்தாங்கன்னா மல்ட்டியான ஒரு சத்துக்களை வாழை மரம் தருங்க. வாழை இலை, வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழை காய் அனைத்துமே வாழை மரத்துலேருந்து நம்ம பயன்படுத்தலாம்.
இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்த்திங்கன்னா வாழை இலைக்கு மாற்றுன்னு சொல்லி நம்ம பாக்கு மட்டையை பயன்படுத்த ஆரம்பிச்சோங்க. பாக்கு மட்டை நல்லது தானுங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதில் தான் நமக்கு ஒரு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு. அதாவது மாற்றங்கள். இயற்கைக்கு அடுத்ததாக நம்ம வந்து மாறினது தான் செயற்கை. அதில் பாக்கு மட்டை இயற்கை தான் நீங்கள் கேட்கலாம். ஆனால் வாழை மரத்துடைய வாழை இலையை சார்ந்த விவசாயம் வந்து பாக்கு மட்டைக்கு மாற்றப்பட்டது நவீனத்துக்கு ஏற்ப. ஏன்னா வாழை இலை பிடிச்சி நம்ம சோறு வாங்கி அதில் வந்து நம்ம நின்றுட்டு சாப்பிட முடியாது. நம்மளுடைய பண்டைய காலகட்டத்தில் வாழை இலையை விரித்து அதில் நம்ம அமர்ந்து நம்ம பல வகையான உணவுகள் அந்த பண் பசுமையை சார்ந்து அது பார்க்கும் போதே ஒரு அழகு வரும். அதை நம்ம இழந்து காப்பி கலரில் நின்றுக்கிட்டு சாப்பிட்றதுக்கான ஒரு வடிவமைப்பை நம்ம அயல்நாட்டை பார்த்து நம்ம வந்து கடைப்பிடிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் பாக்கு மட்டை. சரி, அதோடு விட்டுங்கன்னா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அப்படி இருந்தங்க பிளாஸ்டிக் தட்டு பிளாஸ்டிக் கவரில் சாப்பிட்டு இன்றைக்கி நோய்வாயில் பட்டு கிடக்குறாங்க.